A B S solar tech இணைந்துள்ள விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருமந்துறை என்ற ஏரியாவில் ஒரு ஃபைவ் HP motor நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு ஃபோர் ஃபிஃப்டி, அதாவது நானூற்றி ஐம்பது அடி ஆழம். பைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாத் பைப்பு, பினோலக்ஸ் கேபிள் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் நம்ம இன்ஸ்டாலேஷன் ஃபுல் இன்ஸ்டாலேஷன் நம்ம தான் செஞ்சு கொடுத்தோம். பைப்பு, கேபிள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரு, நம்ம சோலார் பேனல் வித் டிரைவ் எல்லாமே ஃபுல் இன்ஸ்டாலேஷன் நம்ம தான் செஞ்சு கொடுத்துருக்குறோம். ஃபினோலக்ஸ் கேபிள் போட்டு கொடுத்துருக்குறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்வெல்லுக்கு மட்டும் பண்ணுறதில்ல, ஓப்பன் வெல் மொத்தம் ஆற்று பாசனம், கிணற்று பாசனம் எல்லாத்துக்குமே நம்ம சோலார் அமைச்சு கொடுக்குறோம். நம்ம டூ ஹெச்பியிலேருந்து பதினஞ்சு ஹெச்பி வரைக்குமே நம்ம கிணத்துக்கு பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ பண்ணியிருப்போம். நம்ம மினிமம் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பிஎல்டிசி அதிகமாக பண்ணுறதில்ல, full and full A C motor பண்ணுறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்ம விவசாய அன்பர்களுக்கு வந்து நம்ம சொல்கிற முக்கியமான கருத்து என்னென்னா, இப்போதைக்கு நம்மளோட தேவை வந்து தண்ணி தான் அப்படின்ற விஷயத்துக்காக நம்ம இந்த ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎல்டிசியில் தண்ணியெல்லாம் ஓடிடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக செலவு பண்ணிவிட்டு ஒரு வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட் பவர் குறைஞ்சிருச்சு, தண்ணியோட அளவு குறைஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் டிசி மோட்ரு காயில் போயிடுச்சு, அந்த கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்டோம், பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆச்சு அப்படின்னு நினச்சிட்டு அப்படின்ற நிறைய கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா வருத்தப்பட்டுட்ருக்குறாங்க. நம்ம விவசாயிங்களுக்கு நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, சர்வீஸ் எந்த அளவுக்கு அவைலபிலிட்டி இருக்கோ டிசி மோட்ரு பண்ணவே வேண்டான்னு சொல்லலை, உங்களோட தேவையை அறிந்து நீங்கள் பிஎல்டிசி பண்ணிக்கோங்க. அதுவும் அல்லாது இன்னும் நாலஞ்சு வருஷம் ஆகும் பிஎல்டிசிக்கு சர்வீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூலை முடுக்கெல்லாம் நம்மளுக்கு சர்வீஸ் கிடைக்கிறதுக்கு. எந்த மாதிரியான டைப்பில் சொல்கிறேன்னா, இப்போவே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆயில் மோட்ரு இருந்த காலத்துக்கு நம்ம மொத மொத ஏசி மோட்டார், இந்த கரண்ட் மோட்டார் அறிமுகமான நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் மோட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு ஊருக்கு மெக்கானிக் இருந்தாங்க. ஆனால் அந்த ஏசி மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ மெக்கானிக் ரொம்ப குறைவாக இருந்தாங்க. ஒரு டைம் ஏசி மோட்டர் ப்ராப்ளம் ஆச்சுன்னா அது தருமபுரி, அதாவது சிட்டிக்கு தான் கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி நிலமெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு ஊருக்கு ஏசி மோட்டாருக்கு மெக்கானிக் ஆகிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்றைக்கு மாறுதோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிஎல்டிசிக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட்டு கூட நீங்கள் சோலார் வந்து பார்த்திங்கன்னா ஏசி மோட்டாரே பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல முறையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டா, இந்த கூட்டு பட்டா பிரச்சனை, அதே மாதிரி நிலத்துக்கு வந்து பட்டா பிரச்சனை, அண்ணன் தம்பி கூட்டில் இருக்குது, அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த சோலார் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லை நாங்கள் ஃப்ரீ கரண்ட்டுக்காக எதிர்பார்க்குறோன்னு நினைக்கிறவங்களுக்கும் நாங்கள் ஒரு சின்ன கருத்தை என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, இப்போதைக்கு நீங்கள் ஒரு டைம் கூட்டுப்பட்டா இது, அதாவது தட்கலில் அறிவிக்கிறாங்க, தட்கலில் வந்து கரண்ட் வாங்குகிற நிலைமையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பணத்தை போட்டு நீங்கள் சோலார் போட்டுக்கோங்க. ஆனால் இபிக்கு நீங்கள் ஃப்ரீ இபிக்கு அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழித்து உங்களுக்கு இபி கிடைக்கும் போது இந்த சோலார் யாருக்கும் இல்லாதவங்களுக்கு நீங்கள் அப்படியே மாற்றி விட்டு கூட, கை மாற்றி விட்டு கூட அப்போது ஒரு அமௌண்ட்டை நீங்கள் போட்ட அமௌண்ட்டில் பாதி அமௌண்ட்டை நீங்கள் ரிட்டன் எடுத்துடலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சோலார் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஆயிரம் அடி வரைக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹெச்பியில் வந்து தண்ணி எடுக்கலாம். ஏழு ஹெச்பி போட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூறு அடி வரைக்குமே தண்ணி எடுக்கலாம். நம்மளோட தேவையை பொறுத்து ஹெச்பி ரேஞ்சு மாற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி, அதாவது யூடிஎல் பேனலில் ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேனல் கொண்டு இந்த மோட்டார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஆதித்யா கோயம்புத்தூர் மேக்கடு கம்பெனி தான். இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா அறநூறு அடி வரைக்கும் வேலை செய்யும். இப்போதைக்கு நம்ம நானூற்றி ஐம்பது அடி இறக்கி கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு வேணால் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம முடிச்சு கொடுக்கலாம்.